அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 ஆண்டுகளுக்கு பின் நிகழக்கூடிய இந்த குரு சுக்கிர சேர்க்கையானது ஏப்ரல் 24 முதல் இந்த ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை வந்து கொட்ட போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் அந்த ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான வழியிலாம் வந்து பார்த்திங்கன்னா பணமழைகள் வந்து வரப்போகிறது, அவர்கள் எந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற ஒரு வாய்ப்புகள் இவர்களுக்கெல்லாம் ஏற்பட போகிறது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து பயனடையுங்கள். அதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நவ கிரகங்களில் குரு மங்களகரமான ஒரு கிரகமாக வந்து கருதப்படுகின்றார்கள். இவர் தேவரினுடைய குருவாக வந்து கருதப்படக்கூடிய குரு பகவான் ஆண்டிற்கு ஒரு முறை ராசியை வந்து மாற்றுவார். இவர் தனுசு மற்றும் மீன ராசிகளினுடைய அதிபதி ஆவார். இந்த குரு தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் அசுரர்களினுடைய குருவாக கருதப்படக்கூடிய மற்றும் செல்வம், அழகு, காதல் ஆகியவற்றினுடைய காரணியாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் ஏப்ரல் 24ஆம் தேதி மேச ராசிக்குள் வந்து நுழைந்துள்ளார். ஏற்கனவே மேச ராசியில் குரு பயணித்து வரக்கூடிய நிலையில் சுக்கிரனும் நுழைவதனால மேச ராசியில் குரு சுக்கிர சேர்க்கையானது நிகழவுள்ளது. இந்த ஒரு சேர்க்கையானது சுமார் 12 ஆண்டுகளுக்கு பின் நிகழவுள்ளது. இதனால இந்த சேர்க்கையினுடைய தாக்கத்தினால அனைத்து ராசிகளிலுமே வந்து காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்க போகிறது. சொல்லப்போனால் அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவால செல்வத்தையும் வெற்றிகளையும் குவிக்க போகின்றார்கள். இப்பொழுது அந்த ஒரு அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசியினுடைய 7வது வீட்டில் குரு சுக்கிர சேர்க்கையானது நிகழவுள்ளது. இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய திருமண வாழ்க்கை மிகவும் இனிமையாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்களும் கிடைக்கும். கூட்டு வணிகம் செய்து வந்தால் நல்ல ஒரு லாபங்களும் கிடைக்கும். தைரியங்கள் இருமடங்கு வந்து அதிகரிக்கும். அதே போல எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றிகளும் கிடைக்கும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வையும் வந்து பெற வாய்ப்புகள் உள்ளது.
தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரங்கள் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாகவே வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டியும் இருக்கும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் விருந்தினர்களுடைய வருகையால் திடீர் செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடங்களுக்கும் வந்து செல்ல வேண்டியும் இருக்கலாம். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வந்து நிறைவேறும். செல்வாக்கும் உயரும். சிலருக்கு புதிய வேலைகளும் அமையும். என்றாலுமே இந்த மே 1 முதல் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதனால உங்களுடைய செயல்களில் சங்கடங்கள் வந்து தோன்றி மறையும். அதே நேரங்களில் உங்களுடைய நட்சத்திரநாதன் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பதனால் உங்களுடைய ஆற்றல்களும் வெளிவிடும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் விலகும். எதிர்ப்புகள் இல்லாத நிலைகள் உருவாகப் போகிறது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். அதே போல முயற்சிகளில் இருந்த தடைகளும் விலகிவிடும். உங்களுடைய ராசிநாதன் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே எதிர்மறையாக வந்து சஞ்சரிப்பதனால எதிர்ப்பாளினரிடம் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். யாரையுமே நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சங்கடத்தில் வந்து முடியக்கூட வாய்ப்புகள் காணப்படுது. சிலருக்கு புதிய சொத்துகளும் வந்து சேரப்போகின்றன. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மேசராசி. மேசராசியினுடைய முதல் வீட்டில் குரு சுக்கிர சேர்க்கையானது நிகழவுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய ஆளுமைகளும் வந்து மேம்படும். சமூகத்தில் செல்வாக்கு கௌரவங்களும் வந்து அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுடைய அலுவலகத்தில் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெறலாம். அதேபோல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு பலனையே தரும். குரு மற்றும் சுக்கிரனுடைய அருளால் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகளும் நிறைவேறும். புதிய வேலையை தொடங்க நினைத்தால் இந்த காலங்கள் அதற்கு சாதகமாகவே வந்து இருக்கிறது. நல்ல வளர்ச்சி, லாபம், முன்னேற்றம், பொருளாதார ரீதியான மேம்பாடு, திருப்தி உள்ளிட்டவற்றை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே நேரங்களில் சுப செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதேபோல் இந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா புதிய பாதைகளும் உருவாகும். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களால் தொழில் மற்றும் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்ய முடியாமல் சின்ன சின்ன தடைகள் வந்து சேரும். ஆனாலுமே அதை நீங்கள் வெற்றிகரமாக வந்து செய்து முடித்திடுவீங்க. அதேபோல் சில நாட்களிலேயே இருந்த நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு மாறி புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற துவங்கும். தற்காலிகமான வேலை, ஒப்பந்த வேலை உள்ளிட்ட வேலைகளில் இருப்பவர்களுக்கு நிரந்தர பணி ஆணைகளும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு சுக்கிர சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் இருந்த முடக்கங்கள் நீங்கி திடீரென்று பெரிய வளர்ச்சிகள் ஏற்படும். செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய அறிமுகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அதேபோல் சுக்கிரன் அடுத்தடுத்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக செல்ல இருப்பதனால உங்களுக்கு திருமணங்களும் வந்து கைகூடும். அந்த ஒரு யோகங்கள் அமைகிறது. இந்த ஒரு காலகட்டங்களில், அதாவது ஏப்ரல் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களில் குடும்பத்தில் நல்ல செய்திகள் கேட்கும்.
அதேபோல் செல்வ நிலைகளும் உங்களுக்கு மேம்படும். சொத்துக்களில் இருந்து வந்த தகராறுகள் தீர்ந்து பாக பிரிவினைகள் இருந்தால் சுமூகமாகவே அது முடியும். சுப விரயங்கள் நடக்கும். வரவுக்கு ஏற்ற செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். அதே போல தேவையில்லாத விரயங்களை வந்து கட்டுப்படுத்த அதை சுப விரயங்களாக மாற்றுவது மிகவும் நல்லது. அலுவலக வேலையில் இருப்பவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் கிடைத்தால் கூட மறைமுக எதிரிகள் வந்து அதிகரிப்பார்கள். எனவே யாரையும் நம்பாமல் இருப்பது வந்து நல்லது. மேலுமே இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பல விதங்களில் நன்மைகள் அளித்தால் கூட உங்களுடைய பேச்சில் கடுமை மற்றும் அதிகார துணையை வந்து ஏற்படுத்தும். இது குடும்பம் முதல் அலுவலகங்கள் வரை எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வேகத்தையும் இந்த கோபத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்கள் பெறக்கூடிய அதிர்ஷ்டங்க என்ன அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மீனராசினுடைய இரண்டாவது வீட்டில் குரு சுக்கிர சேர்க்கையானது நிகழவுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத பணத்தை வந்து அடிக்கடி வந்து பெறுவார்கள். பேச்சால் பல வேலைகளை வந்து திறம்பட முடிப்பீர்கள். உங்களுடைய ஆளுமையும் மேம்படும். உங்களுடைய நட்பை பெற பலருமே வந்து விரும்புவர். புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசைகள் நிறைவேறும். தொழிலதிபர்கள் சிக்கிய பணத்தை வந்து பெறுவார்கள் மற்றும் நல்ல லாபத்தையும் வந்து பெறுவார்கள். இந்த ஒரு காலகட்டங்களில் தொழிலில் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். இருப்பினுமே அதற்கு நிகரான விரயமும் ஏற்படும். எதிர்பாராத செலவுகள் தவிர்க்கவே முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய தொடங்கும் பொழுதே சில நாட்களிலேயே வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்ட காரியங்கள் நிகழ துவங்கிவிடும். திருமண தடைகள் இருந்து வந்தவர்களுக்கு இப்பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா தகர்த்து திருமண தடைகள் விலகி அதற்கான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக வந்து முடிய போகிறது. மேலுமே இந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரர்கள் ஒரு கடனை அடைப்பதற்கு மற்றொரு கடன் வாங்குவது, அதனை அடைப்பதற்கு மற்றொரு கடன் என்று இருந்த நிலைகள் இப்போல்லாம் வந்து மாறி வருமானங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க தொடங்கும். லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். கணிசமாக கடனை அடைப்பதற்கு அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலும் அலுவலக வேலைகளிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வந்து மாறும். புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். உதவியும் ஆதரவும் நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்களிடம் வந்து உதவி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுதே அவங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிலைமைகளை வந்து புரிந்து கொண்டு உங்களுக்கு முன்னாகவே வந்து பார்த்திங்கன்னா உதவிகளை வந்து செய்வாங்க. புதிய வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் வந்து சேரும். அதேபோல் வெளிநாடு முயற்சி செய்பவர்களுக்கு இது சாதகமான ஒரு காலகட்டங்களாக காணப்படும். குடும்ப சுமைகளும் அதிகரிக்கும். திடீரென்று சுபகாரிய செலவுகளும் நிகழும் என்பதனால் பண விஷயத்தில் மீண்டும் கடனில் சிக்காமல் இருக்க கவனமாக இருப்பது அவசியம். அதே போல் இந்த ஒரு பயிற்சியானது உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் ஏற்ற இறக்கங்கள் இல்லாத நிலையில் சஞ்சரித்தால் கூட இந்த குருவினுடைய பார்வையானது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையினால் மிகப்பெரிய ஒரு நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலுமே உங்களிடம் தொழில் கற்றவர்கள் உங்களுக்கு எதிராக தொழில் தொடங்கக்கூடிய நிலைகளும் ஏற்படும். உத்தியோகத்தில் சிறு சிறு சங்கடங்களும் வரும் என்றாலுமே இந்த காலகட்டங்கள் முழுவதுமே அதிர்ஷ்டகரமான ஒரு சுக்கிரனும் விந்தைகரனான புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதனால் எதிர்பார்த்த வரவுகள் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களை பாதுகாக்கும். குடும்பத்தினருடன் முடிந்தவரை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். இந்த ஒரு காலகட்டங்கள் அரசியல்வாதிகள் வந்து பார்த்திங்கன்னா நிதானமாக செயல்படுவதனால நன்மைகள் காணலாம். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத எந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.